ஹாய், நாங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், வாசலில் வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்களா, வீட்டு வாசலில் அழகாக அரளிப்பூ வச்சுருக்காங்க. வாசலில் பூசணி செடி பாருங்கள், படர்ந்து கிடக்கு. மேலே மல்லிகை செடி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே இந்த வீட்டு வாசலில் அரும்பு வச்சுருக்காங்க பாருங்கள். அரும்பும் முருங்கை மரமும் வச்சுருக்காங்க. வாசலுக்கு வாசல் ஏதாவது ஒரு செடி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த வீட்டு வாசலில் வளாம் மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். வளாம்பழம் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். நிறைய காய்ச்சிருக்கு. நிறைய செடி வச்சுருக்காங்க வீட்டு வாசலில். வளாம்பழம் தான் பார்க்க அழகாக இருக்குது.
விளாம்பழம் நார்த்த.
ஆறு பாருங்க. கிராமத்தில் அரசாங்க ஸ்கூல் பாருங்க. அரளிப்பூ பாருங்க. பிடிக்கிறான் பாருங்க இந்த பையன். மீன் கிடச்சிச்சா? மீன் கிடச்சிருச்சு பாருங்க. மீன் பிடிக்கிறான் ஆற்றுல. ஆறு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. தூண்டில் போட்டு மீன் பிடிச்சாச்சு. கிராமத்தை சுற்றி எல்லாமே மூலிகை செடிங்க தான் அதிகமாக இருக்குது. ஆத்தோரத்தில் நான் நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். எவ்வளோ மூலிகை செடி பாருங்கள். ஆடெல்லாம் மேயுது. ஆத்தங்கரை ஓரம் எவ்வளோ அழகான ஜில்லுண்டு காற்று, எவ்வளோ அழகான மரங்கள், ஆறு, தண்ணி, ஜில்லுன்னு காற்று, ரொம்ப நல்லா இருக்கு.